எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது இருங்க, கொஞ்சம் ஸ்டாண்ட் என்ன பண்ணிக்கிறேன், தூக்கி வச்சுக்கிறேன். சர்ச்சில் இருந்து என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டூர் ஒன்று வந்து பார்த்துக்கிடுங்க. ஒரு கல்யாண வீடு நாகர்கோயிலில். அதுக்கு முன்னாடி அப்படியே வந்து பாபநாசம், குற்றாலம், மணிமுத்தாறு, சம குளியல் குளிச்சுட்டு இப்போ வந்து அதுக்கப்புறம் எங்கே போனோம் அப்படின்னா உவரி அந்தோணியார் கோயில், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற உவரி அப்படின்ற கடற்கரை பகுதி, மணல் மாதா கோயில், அந்தோணியார் கோயில். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சிலருக்கு தெரியும், தெரியாதவங்க கூகுள் மேப்பில் போட்டு பாருங்க. அது வந்து பக்கா டூரிஸ்ட் பிளேஸ். அப்போ வந்து ஒரு மலரும் நினைவுகள், அதை தான் உங்க கூட என்ன பண்ண போகிறேன். இப்போ தான் நேரம் கிடச்சிச்சு பார்த்துங்க. நைட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இதை காலையில் போட்டு விட்றேன். அதாவதுங்க, நான் சின்ன பையனாக இருக்கும்போது, அதை விடுங்க, அதாவது இன்னைக்கு அந்தோணியார் கோயில் வாசல்ல, ஒரு ஆர்சி மாதாம்மா கோயில் வாசல்ல, இல்லை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க திருச்சபை கூடாரம், தெய்வீக கூடாரம், அந்த மாதிரி இடங்கள்ல பிச்சைக்காரங்க உட்காந்துருக்காங்க தெரியுமா? நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருவிடை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க, இன்னமும் அதே பிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம கேட்கலாம், எப்பா அவங்க இயேசு கிறிஸ்துவோட தேவாலயத்துல என்ன பண்றாங்க, உட்கார்ந்துருக்காங்க, அவங்க ஏன் வந்து பணக்காரனாவல? இயேசு கிறிஸ்து கிட்ட போய் வேண்டுற நம்ம என்ன பண்றோம், பணக்கார பயல்களாகிறோம். தசம பாகம், காணிக்க, 10ல 1, 15ல 2, இன்னும் கேட்காத காணிக்கைகளை நம்ம சர்ச்சுக்கு, நம்மளோட தேவாலயத்துக்கு, நம்மளோட கூடாரத்துக்கு, இல்லை யூடியூப்ல பிரபலமா இருக்கிற ஊழியக்கார ஐயாக்களுக்கு நம்ம அனுப்பி நம்ம பணக்காரனா இருக்கோம். ஆனா அதே சர்ச்சு வாசல்ல உட்கார்ந்துருக்க இன்னைக்கு நான் வந்து ஆர்சி அந்த மாதாம்மா அந்தோணியார் கோயில் போறேன், திருவோடு வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, திருவோடு பாரம்பரியத்தை விடப்படாதுன்ட்டு என்ன பண்றாங்க, அந்த ஒரு பழம், அந்த பழத்தை உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டு அது வந்து ஓடு, நல்லா ஆமை ஓடு மாதிரி என்ன பண்ணும், ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா? அதுல ஒரு 2-3 பேரை பார்த்தேன். நான் சின்ன பையன்ல, எப்போ நான் +2 திருநெல்வேலியில தான் படித்தேன். அப்போ வந்து அப்போ நான் பார்த்த அதே அக்காமார் அண்ணன்மார் இப்போ வயசாகி போய் என்ன பண்றாங்க, பிச்சைக்காரங்களா உட்காந்துருக்காங்க. அப்போ மாதாம்மா, அந்தோணியார், இயேசு கிறிஸ்து இருக்காங்களா இல்லையா? சரி, மற்றவங்களை விட்டுருங்க, இயேசு கிறிஸ்து இருக்காரா இல்லையா? சந்தேகம் வருது இல்லையா? வரப்படாது. அதுக்கான வீடியோ தான் இது.
என்னடா இப்படி எல்லாம் பேசுறானே நாஸ்திகன் நினைச்சிடாத. என்ன போல ஆஸ்திகம் உலகத்திலே கிடையாது.
அதாவதுங்க, நான் சின்ன பையனாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா அப்பாலாம் சென்னையில் இருந்தாங்க. அப்போ வந்து எங்கள் ஊர் இடையங்குடி. ஒன்று பஜாருக்கு போகிறதா இருந்தால் எங்கே போனோம், தெசவலை அப்படின்ற ஒரு ஊருக்கு போனோம். அப்படி இல்லைன்னா உவரி போனோம். உவரி வந்து பஜார்லாம் கிடையாது, திருவிழா நடக்கும். கொடியேத்தம், மாதாம்மா கோயிலில், அந்தோணியார் கோயிலில் என்ன பண்ணுவாங்க, எங்கள் ஊர் இடையங்குடியிலேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டர் தான் அந்த உவரி அப்படின்ற டூரிஸ்ட் பிளேஸ். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் பாட்டிக்கிட்ட நல்லாத்த பண்ணி, எங்கள் பாட்டி துட்டு கொடு அப்படின்னு கேட்டு, எங்கள் பாட்டி எவ்வளோ தருவாங்க தெரியுமா? 10 ரூபா அதிகபட்சம். ஆமாம், 10 ரூபா 15 ரூபா தருவாங்க. சில்லறையாக பொறுக்கி கொடுப்பாங்க. எங்கள் ஊர்ல இருந்து திருநெல்வேலி, சாரி, எங்கள் ஊர்ல இருந்து அந்த உவரிக்கு போகிறதுக்கு 2 கிலோமீட்டருக்கு ட்ரக்கருக்கு அப்போ 3 ரூபாவோ 2 ரூபாவோ நினைக்கிறேன். அப்போ போயிட்டு வர்றதுக்கு 5 ரூபா. மீதி துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுங்க, குச்சி ஐஸு சேமியா ஐஸ் வாங்கி சாப்பிட்டுங்கன்னு என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல பேருக்கு மலரும் நினைவுகள் இல்லையா? அந்த இடத்துக்கு போகும்போது அந்த நினப்பு எனக்கு வந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த உவரியில வந்து அப்படியே பேரிச்சம்பழம் குமிச்சு போட்டிருப்பாங்க. இப்போ லயம் டேஸ் சிங்கம் போல் ஸ்ட்ரென்த் எனக்குன்னு வீட்டில் உட்காந்து சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியோ இல்லை ஆர்டர் பண்ணியோ சாப்பிட்டுட்டு கிடக்கும். அப்போல்லாம் பேரிச்சம்பழம் என்ன பண்ணணும், பணக்காரங்க சாப்பிட்றது, நம்மெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி இருந்த காலம். கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்றது, பர்பி. இப்பெல்லாம் பர்பிலாம் நம்ம பிள்ளைகள் சாப்பிட மாட்டேங்கி. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு என்ன பண்ணுவோம், சேமி ஐஸு குச்சி ஐஸு என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க பாட்டி கொடுக்குற துட்டுல கூட 2 சேமியா ஐஸு குச்சி ஐஸு வாங்கி தின்னு போடுறது. எதுக்கு? இந்த ட்ரக்கருக்கு கொடுக்கறது. வாகன போக்குவரத்து டிராவலிங்க்கு கொடுக்குற பணத்தை என்ன பண்றது, 2 ரூபா 3 ரூபாவையும் சேர்த்து பேரிச்சம்பழத்தை வாங்கி கொட்டையை வந்து பேரிச்சம்பழத்தை கொட்டையை பத்திரமா கொண்டு வர்றது, கொண்டு வந்து புதைச்சி வைக்கிறது. அது செம்மண்ணு கழுதையெல்லாம் முளைக்காது. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நாட்கள் எங்க பாட்டி எதுக்காக கொடுத்து விட்றாங்க, ஏலே போ திருவிழாவில் போய் பாரு, சப்பரம் வரும் பாரு, மாதாம்மாவை பாரு, அந்தோனியாரை பாரு, இயேசு கிறிஸ்துவை பாரு, அந்த ஆள் அடுத்த ட்ரக்கர் ஏறி வீட்டுக்கு வந்துரு, உனக்கு வீட்டில் சாப்பாடு ரெடியா இருக்கும்.
சாலை மீன் போட்டு குழம்பு வச்சிருக்கேன், தின்னுபிட்டு என்ன பண்ணு, அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போ. இதுக்கு தான் எங்கள் பாட்டி கொடுத்து விட்றாங்க. ஆனால் நான் எங்க என்ன பண்ணியாச்சு, இங்கே தான் டிராவலிங்க்கு கொடுத்த தின்னுபிட்டாச்சா, தின்னாச்சா. திரும்ப 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். அப்போ நடந்து வரணும் அப்படிங்கும்போது மத்தியானம் லஞ்சு மிஸ் ஆகும். அந்த நேரத்தில் என்ன பண்ணுவோம் தெரியுமா? இப்போ போன இதே உவரி அந்தோணியார் கோயிலில் பின்னாடி என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அசனம், நம்ம பாஷையில் சொல்லணும் அப்படின்னா அன்னதானம். அவங்க ஏதோ ஒரு வேண்டுதல், ஐயா எனக்கு உடம்பு நல்லா ஆகணும், என் புள்ள வியாதி படுக்கையில் கிடக்கான், என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல உத்தியோகத்துக்கு போகணும். பெரும்பாலும் வியாதி படுக்கையில் இருக்கிறவங்க, தங்களோட உடல் உறுப்புகள் செயலிழந்தவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் என்ன பண்ணுறோம், கிராமத்தில் கிடா செலவு பண்ணுறோம், கோயில் கிடான்னு ஒன்று விடுவாங்க. அது இந்த கிடா பக்கத்தில் போய் நிற்க முடியாது, ஒரே என்னது யூரின் ஸ்மெல் அடிக்கும். அப்படிலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாதும்பாங்க. ஏன்னா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கிடா, அதை கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அந்த கிடாவை வெட்டி, கிடான்னா என்னமோ நினைச்சு பயந்து விடாதியா, என்னது மட்டன், மட்டன் ஆட்டுக்கறி வைப்பாங்க. நல்லா வயிறார தின்னுபிட்டு அதுல குடலெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு வைப்பாங்க போட்டி. நாங்க யாருன்னே தெரியாது. அந்த பரிமாறுற அந்த ஆர்சி சபையில உள்ள அந்தோணியார் கோயில்ல வேண்டுதல் பண்ணி தன்னோட வியாதி சரியாகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துக்கும் டிராவலிங்காக கொடுத்த பைசாவில் குச்சைஸு சேமியாய்ஸ் வாங்கி தின்னுபிட்டு, அப்புறம் என்னது பம்பரம், அது என்னது, அது பேர் என்னமோ மறந்து, சவு மிட்டாய், வாச்சி வாச்சி சவு மிட்டாய், அதையும் வாங்கி தின்னுபிட்ட எங்களுக்கு கொடுப்பாங்க. எங்களை மாதிரி பல பேருக்கு, பிச்சைக்காரர்களுக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களுக்கு என்ன தெரியுமா அதிசயம் நடக்கும், அவங்க வியாதி சரி செய்யப்படும். அந்த கிடா செலவழிக்கிறாங்க பாருங்க, அந்த ஆட்டுக்கறி குழம்பு வச்சு அதுல மட்டன் மசாலாலாம் போட்டு இம்புட்டுக்கான இறைச்சி துண்டு, ஏழை கூட ஒரு துண்டு போடு, 100 பேருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு கிடாவை வெட்டி விருந்து வைப்பாங்க.
அதை சாப்பிட்டு நம்மளாவது பரவாயில்ல, 10 ரூபாவில் 2 ரூபாவை தின்னுபிட்டு என்ன பண்றோம், வண்டிக்கு வச்சிருக்க துட்டை இல்லைன்னா நமக்கு வீட்டுல சாப்பாடு இருக்கு. ஆனா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அவங்க எதை நினைச்சு அந்த சாப்பாடு கொடுக்குறாங்களோ அந்த பவர் டச் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த குடும்பத்துல வியாதியை சரி பண்ணி விடுவாங்க. ஆர்சி மாதாம்மா எங்க இருக்காங்க? அந்தோனியார் எங்க இருக்காரு? இயேசு கிறிஸ்து எங்க இருக்காங்க? சாப்பாட்டுல இருக்காரு ஐயா. புரியுதுங்களா? நீங்க கோடி கொடுக்க வேண்டாம், லட்சம் கொடுக்க வேண்டாம், ஒரு வாய் சாப்பாடு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், அக்கா, அண்ணன், தங்கச்சி, என்னோட வயசுல மூத்தவங்க, சின்ன பிள்ளைகளு, இதே மாதிரி என்ன பண்ணுங்க, நீங்க போய் லட்சக்கணக்க காணிக்க தசம பாகம், அவரு யூடியூப்ல பேசுறாரு, இவருக்கு ஒரு 10,000 அமிச்சா நம்ம வியாதி சரியாயிருமா, இந்த ஐயா ஜெபம் பண்ணா சரியாயிருமா? ஒரு வாய் சோறு என்ன பண்ணுங்க, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கவனுக்கு கொடுங்க, திருவோட வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கவங்களுக்கு கொடுங்க. எப்ப நாங்களே வியாதியில கிடக்கோம், நான் எங்கப்பா போய் பிச்சைக்காரங்களை பார்த்து சோத்துக்கு வழி இல்லாதவனை பார்த்து சோறு கொடுக்கறது அப்படின்னா உங்க பிள்ளைகளை அமுச்சு விட்டு கொடுங்க. இல்ல உங்க நம்பிக்கையான சொந்தக்காரன் அவனுக்காக துட்டை போட்டு விட்டு என்ன பண்ணுங்க, ஏழை என் பேரை சொல்லி ஒரு 10 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடு. வீட்டுல படுத்து கிடக்கிறவங்க வியாதி சரி செய்யப்படும். அதுதான் இன்னைக்கு ஆர்சிக்கு போனா பல நோயாளிகள் குணப்படுத்துற ஆர்சி ஃபாதர் யார் தலையிலையும் கை வச்சு ஜெபம் பண்ணி அப்படி அபிஷேகம் அப்படி சக ரப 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 அந்நிய பாஷை பேசிக்கிட்டு எதுவுமே இருக்க மாட்டாங்க. ஆனா ஆர்சியில வியாதி சரியாகும். நம்ம கிட்ட இருக்கிற நம்பிக்கை பிளஸ் இந்த மாதிரி சாப்பாடு போடுறது. புரியுதுங்களா? நீங்க கோடி என்ன பண்ண வேண்டாம், லட்சக்கணக்கில் தசம்பாகம் காணிக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம். எந்த பாஸ்டர்களுக்கும் என்ன பண்ண வேண்டாம், கூகுள் பே பண்ண தேவையில்லை. ஒரு வாய் சோறு போடுங்க. அடுத்து நம்ம திருவோடு கதைக்கு வருவோம். நான் சொன்னேன்ல ஏற்கனவே, நான் சின்ன வயசுல நான் 12ஆம் கிளாஸ் படிக்கும்போது அப்ப உள்ள அக்காவும் அண்ணனும் இன்னமும் என்ன பண்றாங்க, அந்த திருவோடு கூட மாறல. அப்ப நல்லா கொஞ்சம் பார்க்க அழகா இருந்தாங்க. ஒரு கை போனவங்க, கால் போனவங்க. இப்பவும் அவங்களுக்கு ஒரு கை கால் இல்லை, வெள்ளை முடி நரைச்சு போச்சு. ஏன் அவங்க அப்ப பணக்காரங்களா ஆகல? அப்ப இயேசு கிறிஸ்து வந்து ஏன் அவங்கள பணக்காரங்களா மாத்தல? நம்மளாவது எப்பவுமே ஒரு கப் கார்ல போயிட்டு பந்தாவா குடும்பமா போய் நகையெல்லாம் அள்ளி போட்டு பட்டு புடவை கட்டிக்கிட்டு சஃபாரி போட்டு கோட் ஷூட்டு போட்டு வர நம்ம, அவன் அங்க வாசல்லே தானே உட்காந்துருக்காங்க.
யோவான் 9ஆம் அதிகாரம், பைபிள் என்ன பண்ணுங்க, இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு படிங்க. யோவான் 9ஆம் அதிகாரம் 1ல இருந்து 3 வரை படிப்போம். இயேசு அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவனுடைய சீடர்கள் அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் இல்லை, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் இல்லை, தேவனுடைய கிரியை இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். புரியுதா? அதாவது ஒருத்தன் குருடன் உட்கார்ந்துருக்கான். இப்ப ஆர்சி மாதாம்மா கோயில் வாசல்ல இப்ப நான் ஓவரியில போய் உட்கார்ந்துருந்த மாதிரி திருவிட வச்சுக்கிட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. அப்ப சீடர்கள், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்கும், இவங்க அம்மா அப்பா செஞ்ச பாவமா? அதான் நம்மள சொல்றாங்களே, சாபம், ஊழியக்காருக்கு விரோதமாய் பேசினால் சாபம் வரும். துபாக்கூர் ஊழியக்காரனை பத்தி பேசினா உனக்கு உன் குடும்பம் 7 தலைமுறை 8 தலைமுறை சாபம். அந்த மாதிரி சாபத்துல இவங்க பிறந்திருக்காங்களா? அவங்க அம்மா அப்பா யாராவது யூடியூப்ல வீடியோ போட்டு அந்த சாபத்திலையா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாப்ல, என்னது? தேவனுடைய கிரியை இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். அப்ப என்ன அர்த்தம்? இப்ப சொல்லுங்க, அந்த பிச்சைக்காரங்க ஏன் பிச்சைக்காரங்களா இருக்காங்க? அவங்க பிச்சைக்காரங்களா இருக்கிறதுனாலதான் நீங்களும் நானும் பணக்காரன். கரெக்டா? புரியலல்ல? இன்னும் சிம்பிளா எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது? எப்படி புரிய வைக்கிறது? ஏதோ ஒண்ணு நினைச்சேன், வரல. இப்ப இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க நிறைய படிப்பு படிச்சவங்க, பிடெக்கு, எம்டெக்கு, எம்எஸ்சி, பிஎஸ்சின்னு படிச்சவங்க. சார்லஸ் ஆகியனா 7ஆம் கிளாஸ் ஃபெயிலு. இலை, நீ கூமுட்ட பைய, நீ படிப்பறிவு இல்லாதவன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நாங்க எம்பிட்டு படிச்சிருக்கோம் தெரியுமா? சோழி போட்டு பார்த்து மேல சோழி 2 பேர் படிப்புக்கும். அந்த மாதிரி நீங்க பெருமை பீத்தணும் அப்படின்னா, உங்க படிப்பை குறித்து பெருமை பீத்தணும்னா வீடியோல பேசிக்கிட்டு இருக்க சார்லஸ் ஆகியனா முட்டா பயலா இருக்கணும். நான் 7ஆம் கிளாஸோட 8ஆம் கிளாஸோட நிப்பாட்டினவனா இருந்தாதான் நீங்க அண்ணே நான் 7வது பாசுனே, நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயில்னே. எடே வண்டுருட்டி தலையா, நான் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலு, நீ 7ஆம் கிளாஸ். ஆமாண்ணே நான் 7ஆம் கிளாஸ் பாசுனே, நீங்க எஸ்எஸ்எல்சி ஃபெயிலு. ஃபெயிலு பெருசா பாசு பெருசா? புரியுதா? அப்ப அவங்க பிச்சைக்காரங்களா இருந்து அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து உணவு கொடுத்து மருத்துவ உதவிகள் செஞ்சு முடிஞ்சா உங்க வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு திருவோட்டை புடுங்கிட்டு தங்கத்துல தட்டு வாங்கி இல்லை, அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் பண்ண வேண்டாம். அதுக்கும் ஒரு வசனம் இருக்கு. ஐஸ்வர்யவான் என்ன பண்றாரு, போயிட்டு ஐயா நான் வந்து லூக்கால வரோம்னு நினைக்கிறேன், ஐயா நான் மோசே எனக்கு நம்மளுக்கு கொடுத்த 10 கட்டளை நான் எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்றேன், விபச்சாரம் செய்யல, வேசித்தனம் செய்யல, அடுத்தவங்க பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணல, களவாடலை, எதுவுமே நான் பண்ணலையா, ரொம்ப யோக்கியமானவன் நானு. அப்ப இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாப்ல, உன்கிட்ட ஒரு குறை இருக்கு, நீ எல்லா கற்பனையும் கடைபிடிக்கிற, ஆனா உன்கிட்டயும் ஒரு குறை இருக்கு. என்ன குறை? நீ உன்னோட சொத்து பத்து எல்லாத்தையும் வித்து தரித்திரனுக்கு இல்லாதவனுக்கு கொடுத்து அந்த திருவோட வச்சுக்கிட்டு உவரி அந்தோனியார் கோயில் வாசல்ல உட்காந்துருக்கவனு கொடுத்துட்டு என் பின்னாடி வாண்டாரு. அந்த மாதிரி நம்மளால கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி நம்மளால நம்மளோட சொத்து பத்துக்கள் எல்லாம் கொடுத்துட்டு இயேசு கிறிஸ்து பின்னாடி போக முடியாது. ஆனா ஒரு வாய் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாமா? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி நல்லா கேட்டுக்கிடுங்க. உங்கள் வியாதிகள் சரி செய்யப்படணும் அப்படின்னா நீங்க 10ல 1 தசம்பாகம் இந்த ஐயாவுக்கு அனுப்பிட்டேன், அவர் ஜெபம் பண்ணிட்டா, இவருக்கு 10,000 அனுப்பிட்டேன், இவருக்கு 1,00,000 ரூபாய் அனுப்பிட்டேன். அதே மாதிரி ஆர்சியில ஒரு பெரிய மூட நம்பிக்கை, நம்மளுக்கு கை வலினா கையை என்ன பண்றது, கையை ஒரு தகடுல செஞ்சு உண்டியல்ல போடுறது. அது கடைக்காரங்கிட்ட போய் 300-400 ரூபாய்க்கு என்ன பண்றது, வாங்குறது. சரி, அதாவது பரவாயில்ல, கழுத கடைக்காரனுக்கு வியாபாரம் நடக்கு, அவரும் ஒரு கஷ்டப்பட்டவர்னு வச்சுங்க. கடைக்காரனுக்கு ஒரு 200 ரூபாய் கொடுத்துட்டு 100 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த கை போடுறது, இந்த காலு ஷேப்ல ஒரு தகரத்தை கட் பண்ணி போடுறது, இதனால உங்க வியாதி சரி செய்யப்படாது. அடுத்தவன் வாழ்த்தணும், அதுக்கு அன்னதானம். எப்பா அன்னதானம் ஓகேப்பா, நாங்க எங்க சபைக்குள்ள நாங்க வந்து என்ன பண்றோம், வார வாரம் சாப்பிட்றோமே, சர்ச்சு முடிஞ்ச உடனே வார வாரம் எங்க சர்ச்சில் பிரியாணி, உங்க நம்ம எங்களுக்குள்ள நாங்க துட்டு கலெக்ட் பண்ணி, நம்மளுக்குள்ள துட்டு கலெக்ட் பண்ணி, அக்கா பிரியாணி நல்லா இருக்கா, தயிர் பச்சடி கூட கொஞ்சம் வைக்கவா, இது அன்னதானம் கிடையாது. இது வீட்டுல சோத்த பொங்குறதுக்கு மாஜ வலிச்சு இங்க உள்ளேயே கிடந்துக்கிட்டு அல்லையிலேயோ சோத்திரம் ஆமையனை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சாபம். ஏன் வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு நான் காப்பி தண்ணி கொடுக்க தான் செய்வேன். இதுல ஒரு பெருமையா? அவங்க என் சர்ச்சுக்கு வர விசுவாசிகளுக்கு நாங்க வந்து துட்டு கலெக்ட் பண்ணி என்ன பண்றோம், சாப்பாடு போடுறோம். உங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பாஸ்டர் சொல்றாரு அப்படின்னா அது பெருமையா? அப்படி என்னாலும் அவரு உழைச்சு போடல, உங்ககிட்ட துட்டை வாங்கி உங்களுக்கு எதானே சோத்த போடுறாரு. அந்த மாதிரி பண்ணிட்டு கிடக்கிறவங்களுக்கு சாபம். உன் வீட்டு வாசல்ல படுத்து கிடக்கும். அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணுங்க, ஒரு வாய் சோறு இல்லாதவனுக்கு போடுங்க, உங்கள் வியாதி சரி செய்யப்படும்.